கடை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரோ ஏழையைக் காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பெயர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணியமூர்த்தியை கேள் நின் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நா பேரவே ஏத்திடுவேன் நின் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டால் தப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய்